Three, two, one.
அடுத்து கன்னி ராசிக்கு பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் இரண்டு மூன்று நான்காம் வீடுகளில் சஞ்சரித்தாலும் நான்காம் வீட்டில் குருவின் பார்வையுடன் புதன் சுக்கிரன் தொடர்புடன் இந்த மாதத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு ஒரு கூடுதல் சிறப்பாகும். உங்களை பொறுத்தவரை ஆறில் ராகு சஞ்சாரம் செய்வது வெற்றிகளை கொடுப்பார். இந்த மாதத்தில் கூடுதலாக குருவின் பார்வையும் பெறுவதால் பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள் அனைத்து வித அதிர்ஷ்ட வழிகளிலும் உங்களுக்கு ராகு பிரம்மாண்ட யோகத்தையும் தரப்போகிறார். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல நாட்கள், சுப நாட்கள் தேர்ந்தெடுத்து செயல்படுவது சிறப்பாகும். இந்த மாதத்தில் சந்திரன் பதிமூன்று பதினான்காம் தேதிகளில் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் நாட்களிலும், பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளில் விருச்சிகம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதிகளில் கும்பம் மீனம் ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும், ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் தேதிகளில் மிதுனம் கடகம் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாட்களிலும் உங்களுக்கு தாராபலம் ஏற்படுவதால் இந்த நாட்களில் புதிய காரியங்கள், முக்கியமான காரியங்கள், சுப காரியங்களை செய்தால் கூடுதல் நன்மை பெறலாம், பொருளாதார மேன்மை பெறலாம்.